பழனியில் நாளை தொடங்குகிறது முத்தமிழ் முருகர் மாநாடு. இது தமிழகத்தில் ஆன்மீக அரசியலை திமுகவும் கையில் எடுக்கிறதா பாஜகவிற்கு போட்டியாக? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், சாரி திராவிட மாடல் ஆட்சியில் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொன்னார், பழனியில் முத்தமிழ் மாநாடு தொடங்கப்படும்னு. இந்த விஷயத்தை நிறைவேற்றி காட்டுறதுன்னு திமுக அரசு முடிவு பண்ணியிருக்கு போல் இருக்குது. நாளைக்கு முத்தமிழ் முருகர் மாநாடு தொடங்க இருக்கிறது. இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளில் நடக்கும் இந்த மாநாட்டில் ஒரு லட்சம் பேர் வரை கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கலந்து கொள்வோருக்கு இரநூறு கிராம் பழனி பஞ்சாமிர்தம் வழங்கப்படும் என்றும் தகவல்கள் வருகின்றன. இது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா சென்ற பாஜக ஆட்சியில் காசி யாத்திரை நடத்திய போது இவர்களும் காசி யாத்திரை நடத்துகிறேன்னாங்க. ஆனால் நடத்தினா மாதிரி நமக்கு தெரியலை. முத்தமிழ் முருகர் மாநாடாவது நடத்தட்டும், நம்ம உள்ளபடியே சந்தோஷமாக வரவேற்போம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இவர்களும் ஆன்மீக அரசியலை கையில் எடுக்கிறாங்களா பாஜகவிற்கு போட்டி? ஏன்னா பிஜேபி பதினோரு பர்சன்ட் வாக்குகள் வந்தது, திமுகவிற்கு முப்பத்தி மூணு முதல் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் தான். அதில் மூன்றில் ஒரு பங்கு பிஜேபி பெற்றது அவர்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். ஏன்னா திராவிட பூமி, பெரியார் ராமசாமி நாயுடு நாயக்கர் மண்ணுன்னு சொல்லுவாங்க. இங்கே பிஜேபி இத்தனை பர்சன்ட் வாக்குகள் பெற்றது அவர்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். எப்படியோ கோவில் வருமானம் எவ்வளோ அரசுக்கு போகுது, பதிலுக்கு செய்யட்டுமே. ஆனால் திமுகவை நம்ம ந மறந்துடக்கூடாது. இந்த திடீர்னு திராவிடன்னுவாங்க, நாத்திகன்னுவாங்க, ஏதோ பேசுவாங்க. ஆனால் வேல் யாத்திரை, கந்தசஷ்டி கவசம் விஷயம் சம்பவம் பிரச்சனை வரும்போது எல் முருகன் பாஜக மாநில தலைவராக இருக்கும்போது வேல் யாத்திரை நடத்தினார். அப்போ ஸ்டாலினும் வேலை தூக்கியவர் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திமுகவும் நாளைக்கு ஹிந்துத்துவ எழுச்சி வந்தால் ஹிந்துத்துவ அரசு செய்யும். ஏன்னா எல்லா கட்சியும் மக்கள் உணர்வுக்கு ஏற்றபடி தான் செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.